இப்போ தற்போது அரசாங்கம் கல்வி சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்குது இந்த சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்கிறது எப்படி யாரோடையும் பேச இல்லை விசேஷமாக எங்களுக்கு தெரியும் இலங்கையில் இருக்கிற தொழிற்சங்கங்களோடவோ இல்லாட்டி வேறு வேறு மொழிகள் இல்லை செயல்படுறவங்களோடவோ யாரோடையும் பேசாமல் தான் இந்த சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்குது இந்த கொண்டு வந்த சீர்திருத்தத்தை எடுத்துக்கொண்டால் உண்மைக்கும் அவங்க தனிச்சா செஞ்ச செயல்பாடாக தான் இது இருக்குது அரசாங்கம் முதலாவது எங்க சீர்திருத்த கொண்டிருக்கூட சொல்லுது அவங்க என்னமோ இந்த அரசாங்கம் கொண்டு வர மாதிரி தான் கொண்டு வந்தாங்க ஆனாலும் தற்போது பாராளுமன்ற மண்டலத்தில் நடந்த அந்த விவாதத்தில் நான் கண்ட விஷயம்தான் இது வந்து கடந்த அரசாங்கம் கொண்டு வந்தது தான் அப்படியோ காபன் கோப்பையா இந்த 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 அரசாங்கம் கொண்டு வந்திருக்குது இப்போ இந்த கொண்டு வந்திருக்க இது வந்து ஒன்றுமில்ல சும்மா பிரசன்டேஷன் மட்டும் தான் இதுக்கு முதலான அந்த கல்வி சீர்திருத்தம் எல்லாம் அது ரிசர்ச் பண்ணி நடைமுறைப்படுத்தி திரும்ப நடைமுறைப்படுத்தின திரும்பவும் அது அது சம்பந்தமாக மானிட்டரிங் ப்ராஜெக்ட் செஞ்சு எல்லாம் செஞ்சு தான் நடைமுறைப்படுத்துது ஆனால் இது இது ஒரே ஒன்றா கொண்டு வர்றாங்க ஒரு ப்ரெசன்டேஷன் மட்டும்தான் இருக்குது ஒரு கேட்டால் ஒரு தாள் கூட இல்லை நாங்கள் கட்ட காணும் எதிர்கட்சிகள் பாராளுமன்றத்தில் இது சம்பந்தம் ஒயிட் பேப்பர் ஒன்று கேட்டுச்சு இப்போ ஒயிட் பேப்பர் ஒன்று கேட்கல இவ்வளவு அறி அறிவாளியான கல்வி அமைச்சர் சொல்கிறது ஒயிட் பேப்பர் ஒயிட் பேப்பர் மட்டுமே இல்லை வேலை வேறு காலங்களையும் பேப்பர் கொடுக்கலான்ட்டு ஏன் இப்படித்த கொச்சப்பட்ட செயல்பாடாக மாற்றிருக்குது இந்த செயல்பாடுகள் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது ஒன்று தான் வந்து இதில் பாடசாலை காலத்தை ரெண்டு மணி ஆக்குறாங்க யார்கிட்ட கேட்டு தீர்மானிச்சிருக்காங்க பாடசாலை காலம் வந்து யார்டு அதிபர்கள்ட்ட ஆசிரியர்கள்ட்ட கா நேரத்தை தான் கொடுக்க போடுறாங்க அப்போ வந்து அப்படி கொடுக்க கொடுக்கப்போக்குள்ள நேரத்தை கொடுக்கப்போக்குள்ள அது எங்கள்கிட்ட கேட்காம அது நடைமுறைப்படுத்து சரியா நாங்கள் அதை வன்மையை கண்டிக்கிறோம் அது பிழையான செயல்பாடாக தான் நாங்கள் பார்க்குறோம் அந்த செயல்பா அந்த அதை வந்து பேசாமல் நாங்கள் செய்ய விட மாட்டோம் அதுக்கு எங்களுக்கு எதிர்ப்பு இருக்குது அதோடு எங்களுக்கு தெரியும் பாடசாலத்தில் இது அடுக்கொண்ட அடுத்த சீர்திருத்தம் தான் பீரியட்ஸை வந்து நாற்பது நிமிஷத்துலேருந்து ஐம்பது நிமிஷத்துக்கு மாற்றுறது இப்போ ஐம்பது நிமிஷத்துக்கு இதை மாற்றக்குள்ள ஐம்பது நிமிஷம் யாரோட பேசியிருக்கிறாங்க மாணவர்களோடு பேசியிருக்கிறாங்களா இல்லாட்டி மா மாணவர்களோட இதை இந்த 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 இது சம்மந்தமாக முறையாக ரிசர்ச் பண்ணி பாசியிருக்கலாங்களா இதுக்கு மட்டும் இது இதை மௌண்ட்ரி ப்ராஜெக்ட் ஒன்று பிள்ளை பிள்ளைகளுக்கு இதை தாங்க இயலுமா அது ஒன்றும் இல்லை அப்படி ஒன்றும் இல்லாமல் தான் இதை இதை நடைமுறைப்படுத்த போடுறாங்க அப்போ இது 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 பொருத்தமாக இல்லையான்ட்டு கூட பார்த்து இல்லை இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது அதனால பீரியட்ஸ் அதிக அதிகரிச்சிருக்கலாம் அதாவது அது இதுக்கும் போது இந்த ரிஃபார்ம்ஸே இந்த ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்தது ப்ரொஃபஸர் உப்பாலி சேதர் அவர் வந்து கோட்டாபி ராஜபக்ஷ இருக்கக்குள்ள கொண்டு வந்த ப்ரப்போசல் இந்த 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 அப்போ அந்த அது ஒரு ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸாக போஸ்ட்டு தான் அது கொண்டு வந்தாங்க அதில் தள அதில் இருந்தது வந்து டாக்டர் டாக்டர் உபாலி சேதர் அப்போ அவர் கொண்டு கொண்டுவரக்குள்ள அதில் ஒன் ஹவர் பீரியட் தான் இருந்துச்சு இப்போ தான் அது ஐம்பத்தஞ்சு பீரியட்ஸாக அது மாற்றிருக்கிறாங்க இப்போ அதை நாங்கள் எப்படி மாத்துனாங்க எப்படி கொண்டு வந்தாங்கன்ட்டு ஒன்றுமே இல்லை அப்போ இது ஒரு பக்கத்தில் இருக்குது அதோடு எங்களுக்கு இப்போ டெக்ஸ்ட் புக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா மொடியூல்ஸ் தான் பாவிக்க போகிறாங்க இப்போ மொடியூல்ஸ் ஒரு கருவியாக பாவிச்சு அதுக்கான என்ன சாரி செஞ்சுருக்க ஒன் டைம் ப்ராஜெக்ட் கொண்டு செஞ்சு பார்த்துருக்காங்களே ஒன்றுமில்லை அப்படி இல்லாமல் தான் இது நடைமுறைப்படுத்த போடுறாங்க இது அதனால் நாங்கள் இது இது இந்த இது பேசாமல் செய்கிற ஒரு ரிஃபார்மாக தான் நாங்கள் காணுறோம் இப்போ இப்போ எங்களுக்கு தெரியும் இது நட இதில் வந்து புதிய சப்ஜெக்ட்ஸில் அருமையாகப்படுத்திருக்குறாங்க இப்போ புதிய சப்ஜெக்ட்கள் அறிமுகப்படுத்தி அது செய்கிற செய்ய போகிறது எப்படி எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இலங்கையில் வந்து டெக்னிக்கல் ஸ்ட்ரீம் ஒன்று ஆரம்பிச்சிச்சு சயின்ஸ் மேக்ஸுக்கும் அப்பாலில் போச்சு அப்போ அதில் புதிய சப்ஜெக்ட்கள் அறிவு அறிவு கொண்டு வந்தால் முன்னுக்கு கொண்டு வந்தாங்க அப்போ அதுகள் இன்னுமே நடைமுறைப்படுத்தாத ஒரு செயல்பாடு தான் இருக்கிற சப்ஜெக்ட்கள் அப்போ அதோட ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பத் பதிமூணா பதிமூணாம் ஆண்டு கல்வி சீர்திருத்தம் கொண்டு வந்தாங்க அப்போ அதில் கூட இருபத்தாறு சப்ஜெக்ட் இருக்குது இது வரைக்கும் வந்து இருபத்தாறும் நடக்குது இல்லை பாடசாலையில் அப்போ இவங்க கொண்டு கொண்டு வர புதிய சப்ஜெக்ட் எப்படி போக போகுது அதோடு எங்களுக்கு தெரியும் வடமாகாணத்தை எடுத்துக்கொண்டால் வடமாகாணத்தில் பாரிய பற்றாக்குறை இருக்கு ஆசிரியர் பற்றாக்குறை தற்போது கூட நாங்கள் காணோம் விசேஷமாக கில்லொச்சி துணுக்காய் முள்ளத்தீவு மடு அந் அப்படியான வளையங்களில் பாடசா அதிபர் ஆசிரியர்கள் இல்லை ஆசிரியர் மட்டும் இல்லை அதிகாரிகளும் இல்லை ஆசிரியர்களும் இல்லை அதிகாரிகளும் இல்லை அப்போ இந்த இந்த சீர்திருத்தத்தை எப்படி நடைமுறைப்படுத்த போகிறாங்க அப்போ எங்களுக்கு தெரியும் தற்போது விசேஷமாக சயின்ஸ் மேக்ஸ் ஸ்ட்ரீமில் க கற்பித்தல் செய்கிறதுக்கு ஆசிரியர்கள் முறையாகவே இல்லை துணுக்காயில் கெல் வச்சுருவாங்க காஷ்ரப்பிரதேசத்தில் பாடசாலைகள் அப்போ அதுகளுக்கு புதிய சப்ஜெக்ட்ஸுக்கு டீச்சர்ஸ் எங்கால கொண்டு போகிறாங்க இப்போ வடமகலூர் இடமாற்றம் நடந்துச்சு இந்த இடமாற்றத்தில் வந்து கில்ல நாங்கள் எடுத்துக்கொண்டு விசேஷமாக துணுக்காய் இருந்து எழுபத்தஞ்சு பேர் இடமாறி போடுறாங்க அப்போ அதுக்கு வந்திருக்கிறது எத்தனை பேர் இருபத்தி நாலு பேர் தான் வந்திருக்காங்க இப்போ தற்போது இன்னும் எட்டு வருஷத்துக்கு கூட டீச்சர்ஸ் மாதிரி ஐம்பத்தஞ்சு பேர் போக இருக்கிறாங்க அப்போ அப்போ அப்படி போகக்குள்ள எத்தனை டீச்சர்ஸ் மாதிரி அங்கே புதிய சப்ஜெக்ட் வந்தாலும் எப்படி நீங்கள் கற்பித்த செய்ய போகிறீங்க இந்த கஷ்டப்பிரதேச மாணவர்களுக்கு அதெலாம் கேட்குறோம் அதோட இப்போ விசேஷமாக கிளிநொச்சி வளையத்தில் நாங்கள் எடுத்துக்கொண்டால் முப்பத் நாற்பத்தாறு பேரில் வந்து போயிருக்கலாம் வர்றது வந்து ஆறு பேர் தான் அப்போ இதுக்கெல்லாம் இது எப்படி இது எப்படி நீங்கள் முன்னு கொண்டு போடுவீங்க அதனால் நாங்கள் கேட்குறோம் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணும் ஆசிரியர் பற்றாக்குறை அப்படி இருக்குது அதுக்கு ஒரு தீர்வு ஒன்றும் அவசியம் அந்த ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கிற பட்சத்தில் புதிய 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 சப்ஜெக்டுகள் வந்து எப்படி தான் செய்யறது அதோட கண்டு விசேஷமாக பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி அன்பகுமார் திசா நாயகன் உரையில் அவர் வந்து அவர் முன்வற்ற காரணங்கள் என்ன முக்கியமாக முன்வற்ற காரணம் தான் அவர் வந்து பாடசாலைகளில் நூறு பாடசா பத்து மாணவர்கள் குறைஞ்ச பாடசாலைகள் நூற்றி பத்து இருக்குதான் அப்போ இருபது மாணவர்கள் குறைஞ்ச பாடசாலைகள் நானூற்றி பதினாறு இருக்குதான் அப்போ முப்பது மா மாணவர்கள் குறைஞ்ச பாடசாலைகள் எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு இருக்குதான் அப்போ நாற்பது மாணவர்கள் குறைஞ்ச பாடசாலைகள் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தொன்று இருக்குதான் அப்போ பத் ஐம்பது மாணவர்கள் குறைஞ்ச பாடசாலைகள் ஆயிரத்தி அஞ்சூற்றி ஆறு இருக்குது அப்போ இவங்கள பிளான் வந்து இந்த சின்ன பாடசாலைகளை மூடுறது இருக்குது பாடசாலையில் வந்து கடந்த அரசாங்கங்கள் நூறு மாணவர்கள் குறைஞ்ச பாடசாலைகள் இலங்கையில் வந்து மூவாயிரத்தி நூற்றி நாற்பது நாற்பத்தி நாலு இருக்குது அவங்க அவங்க வந்து முயற்சி பண்ணுறது வந்து இந்த சின்ன பாடசாலையில் மூடுறது என்ன காரணத்துக்காக இது இதே வந்து ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும் பாடசாலைகள் இது அநியாயம் இந்த வார்த்தையை அப்படியே ஜனாதிபதி குமார் திசா நாயகர் சொன்னது அவன் வண்டியில் இருக்க பிள்ளைகள் எப்படி படிக்கிறது அந்த பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு எங்கே இருக்குது அந்த அங்கே இருக்க சின்ன தற்போது இருக்க சின்ன ஸ்கூலில் மூடியா போய் எங்களுக்கு துணுக்காயில் சில ஸ்கூல்ஸ்கள் வந்து இன்னொரு ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூலுக்கு தூரம் வந்து பன்னெண்டு கிலோமீட்டர் எப்படி போடுறது போவாங்களா அவங்க எதிர்காலத்துக்கு என்ன செய்ய போறீங்க நீங்க இப்படி சின்ன பாடசாலைகளை பேசாம இப்படி மூட போக்குல அந்த பிள்ளைகள கல்விக்கு என்ன ஆக போகுது நாங்கள் சொல்றோம் இதுகளுக்கு என்ன பதில் சொல்றாங்க கடந்த அரசாங்கங்கள் செய்யலாத தீர்த்திருத்தத்தை வந்து இந்த அரசாங்கம் செய்ய போகுது நாங்கள் பாராளுமன்றத்தில் அதை கண்டும் பாராளுமன்றத்தில் எதிர்கட்சிகளும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த செயல்பாடு முன்னு கொண்டு போகிறாங்க அதை நாங்கள் அது அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் பாடசாலை மூன்ற செயல்பாடு இந்த மூன்றது வேறொரு காரணத்துக்குமே இல்லை கல்வியில் சுமைய செலவை குறைக்கிறதுக்கு நூற்றுக்கு ஆறு வீதம் கல்விக்கு ட்டு வந்த அரசாங்கம் சிறிய பாடசாலைகளை மூடுறதுக்கு முயற்சி வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் எனது என்னதுக்காக மூடுறாங்க பிள்ளைகளுக்காக ஆதரவா இல்லை அவங்களுக்கு அவங்களுக்கு வேணும் என்னது இந்த பாடசாலைகளுக்கு ஒரு போற சிலவாதி கண்ணோம் அன்பகுமார் திசா நாயகர் உறையில் அவர் சொல்றாரு அஞ்சு புள்ளிகள் இருக்க பாடசாலைகளுக்கு பாடசாலையில் மூணு டீச்சர்ஸ் இருக்கிறாங்களாம் இருபது பிள்ளைகள் இருக்க பாடசாலையில் பத்து டீச்சர்ஸ் இருக்கிறாங்களாம் இப்படி அப்போ அவங்களுக்கு இருக்க மாணவருக்கு அந்த படி படிக்கிறதுக்கு ஒரு மாணவருக்கு சரி படிக்கிறதுக்கு உரிமை இருக்குது அந்த அந்த உரிமையை நாங்கள் பாதுகாக்கணும் அப்போ அப்படி ஒரு நிலைப்பாடு இருக்க வேண்டிய தலைவர் சொல்கிறது வந்து அது ஒரு அநியாயம் அப்போ பெரிய ஸ்கூல்ஸ் மட்டுமா வைக்க வேண்டும் சின்ன மூடியா சொல்றீங்க பாதிக்கப்படுறதுக்கு ஐம்பதுக்கு குறைஞ்ச பாடசாலை மூடனா அதுல பாதிக்கப்படுறது வடகிழக்குல தான் அநேகமான பாடசாலைகள் இது பாதிப்பு அடைகிறது அதனால இதுக்கு என்ன பாதிகள் இருக்குது அதனால நாங்கள் இப்ப நாங்க தெரியும் வருகிற ரெண்டாம் தேதி கல்வி அமைச்சரும் மந்திரியுமான மரிய அமரச தலைமையில் பெரிய ஒரு கூட்டம் நடக்குது கல்வி சீர்திருத்தம் அறிமுகப்படுத்துகிற கூட்டம் வடமாகாணத்துக்கு நாங்கள் சொல்கிறோம் அதில் முதலாவது தற்போது வடமாகாண கல்வி முகம் கொடுக்கும் பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வுன்னு நீங்கள் சொல்ல வேண்டும் தற்போது ஆசிரியர் பற்றாக்குறைக்கு என்ன தீர்வு கொடு என்ன தீர்வு நீங்கள் கொடுக்க போகிறீங்க தற்போது சயின்ஸ் மே சயின்ஸ் மே ஸ்ட்ரீமில் கஷ்டப்பிர வன்னி பிரதேசங்களில் பிள்ளைகளுக்கு டீச்சர்ஸ் இல்லை கல்வி இல்லை அதுக்கு நீங்கள் என்ன தீர்வு கொடுக்க போகிறீங்க இந்த அப் அதுக்கு அதுக்கு அதிகாரிகள் குறைவாக இருக்குது அதுக்கு என்ன தீர்வு கொடுக்க போகிறீங்க அப்படி இல்லாமல் இந்த புதிய சீர்திருத்தம் அமல்படுத்த போகிறோம் தற்போது இருக்கிற சப்ஜெக்ட்களுக்கு கூடவே ஆசிரியருக்கு இல்லாத பட்சத்தில் புதிய சப்ஜெக்ட்கள் அறிமுகப்படுத்துறது தான் ரெண்டாம் தேதி வாடுறாங்க இருக்கிறத கூட செய்ய இல்லாமல் இருக்குது அப்போ அதுக்கு என்ன பதில் கொடுக்க போறீங்க அதான் நாங்கள் சொல்கிறோம் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு அவசியம் இதை வந்து பல ஒரு நாளும் கல்வி கல்வியை வந்து கொண்டு போக இயலாது இதை நாங்கள் நாங்கள் இல்லங்க ஆசிரியர் சங்கம் வகையில் நாங்கள் இன்று கூட யாழ்ப்பாணத்தில் நாங்கள் செஞ்சது வந்து புதிய கல்வி சீர்திருத்தம் சம்பந்தமாக எங்கென்ன நிலைப்பாடுகள் என்ன எப்படியா இருக்கணும் நாங்கள் பேசுறது அதோடு எங்களுக்கு தெரியும் கல்வியில் இருக்க பெரிய பிரச்சனைகளுக்கு இந்த கல்வி சீர்திருத்தத்தில் பதில் இருக்குதா இப்போ உண்மையும் இருந்து கல்வியாலே இருந்த அந்த பிரச்சனை தான் உங்களுக்கு தெரியும் இந்த நாட்டில் வந்து இன்ன பிரச்சனை அடுத்தது தமிழ் மக்களின் பிரச்சனை இதுகள் சம்பந்தமாக இந்த இந்த நாட்டில் சமாதானம் சம்பந்தமாக கல்வி கூட கல்வி ஊடாக கொண்டு வர போற சீர்திருத்தத்தில் என்ன நீங்க செய்ய போறீங்க அப்போ அதுகள் பற்றி ஒன்றும் இல்லை நடைமுறையில் பிரச்சனை பற்றி ஒன்று ஒரு சாத்தியமான செயல்பாடும் இல்லை அதனால் நாங்கள் உறுதியாக சொல்கிறோம் இந்த சீர்திருத்தம் தமிழ் மக்கள் பார்த்தாலும் அவங்களோட பிரச்சனைக்கு சாதகமான தீர்வுகள் பிரச்சனை எங்களுக்கு இருக்குது அதனால நாங்க சொல்றோம் ஒரு சீர்திருத்தம் பலாத்காரமா செய்ய வந்தா அதுக்கு எதிராக இலங்கை யாசிய சங்கம் அதுக்கு எதிராக போராடும் நாங்கள் உறுதியாக சொல்ல விரும்புகிறோம் வரலாறு தொடர் வரலாறு வந்து அந்த செய்ய வேண்டிய கட்டாய சப்ஜெக்ட்ஸ் அஞ்சிலே இல்லைங்கிற காரணத்துக்காக தான் ஒரு டிபேட் ஒன்று போகுது சரியா இப்போ எங்களுக்கு இருக்க அது அது அதை வந்து பேசி அரசாங்கம் சொல்கிற காரணம் வந்து நாங்கள் தெரிவு செய்கிற சப்ஜெக்டில் அது இருக்குது அதனால அது அது பிரச்சனை இல்லைங்கிறது தான் அரசு பக்கத்தால் சொல்கிற காரணம் இப்போ எங்களுக்கு வரலாறு சம்பந்தமாக வேறொரு பிரச்சனையும் இருக்குது நாங்கள் தற்போது பாடசாலையில் கற்பித்த வரலாறு பற்றி எடுத்துக்கொண்டால் அந்த வரலாறு பற்றி அந்த தான் பல பிரச்சனையும் வந்திருக்குது அதனால் உண்மையான வர வரலாறு வரலாறு ஹிஸ்ட்ரியை வந்து நாங்கள் எடுக்க வேண்டும் அதனால நாங்கள் சொல்கிறோம் இந்த இதை ஏழையரோடு பேசி தீர்மானிக்க வேண்டிய ஒரு விஷயம் காரணம் தான் நாங்கள் சொல்ல வீடு கூட அந்த இந்த வரலாறு சம்மந்தமாக இருக்க பிரச்சனை இப்போ மஹிந்த ஜெயசிங்க தலைமையில் ஆசிரியர் துறைக்கான ஒரு கவுன்சில் ஒன்று உருவாக்குறதுக்கு தீர்மானிச்சிருக்கிறாங்க இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டில் கொண்டு வந்த கல்வி ஆசிரியர் அதிபர் சம்பள முரண்பாடு ஆசிரியர் அதிபர் சேவை உருவாக்குறதுக்கு கொண்டு வந்த பிரமாண குறிப்புக்கு அமைய செய்ய வேண்டிய ஒரு செயல்பாடு இது எல்லா அரசாங்கமும் செய்யாமல் முன்வந்த ஒரு செயல்பாடு அப்போ இதுக்காகத்தான் இந்த க டீச்சர்ஸ் கவுன்சில் உருவாக்குறதுக்கு பேசியிருக்குது ஆனாலும் இந்த டீச்சர்ஸ் கவுன்சில் மட்டும் இல்லாமல் இதை வந்து கல்வி நிர்வாக சேவை கல்வியால் கல்வியாளர் சேவை எல்லா சேவையும் உள்வாங்கி செய்ய போகிற செயற்பாடாக தான் இருக்குது அதில் எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை தான் வந்து அது சம்மந்தமாக எல்லோருடையும் கலந்துரையாடி ஒரு செய்ய வேண்டும் ஆனாலும் இந்த கொண்டு வர போகிற இந்த க கவுன்சிலுக்கு ப்ரைவேட் டியூஷன் கொடுக்குற டீச்சர்ஸுக்கும் லைசன்ஸ் கொடுக்கறதாக பேசுற ஒரு பேச்சுவா பேச்சு நாங்கள் காண்றோம் இதெல்லாம் நாங்கள் வன்மையாக கண்டிக்கோடு செயல்பாடு கல் உன்னைக்கும் பாடசாலை ஆசிரியர்களுக்கு அதிபர்களுக்கு அவங்களோட கல் தளத்தை அதிகரிக்கத்தான் டீச்சர்ஸ் கவுன்சில் நாங்கள் கேட்டோம் அந்த கவுன்சில் விசேஷமாக டாக்டர்ஸ்க்கு ஒரு கவுன்சில் இருக்குது லாயர்ஸ்க்கு ஒரு கவுன்சில் இருக்குது அதே மாதிரி அகில இலங்கை சர்வீஸ்க்கு ஒவ்வொரு சர்வீஸ்க்கு கவுன்சில் இருக்குது அதே மாதிரி ஆசிரியர் அதிபர்களுக்கும் ஒரு கவுன்சில் நாங்க கேட்டோம் நாங்க கேட்க இல்ல பிரைவேட் டியூஷன் கொடுக்கிறவங்களுக்கும் லைசன்ஸ் கொடுக்கிற கவுன்சில் மைந்த டாசிங்க தலைமையில் செய்கிற அந்த கவுன்சிலுக்கு ப்ரைவேட் டீச்சிங்கும் அப்படி கவு கொடுக்குற மாதிரி பேசுகிறாங்க அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் இதை பேசி செய்ய வேண்டிய செயல்பாடு இந்த த கல்வி தனியார்மயப்படுத்துகிறதுக்கு எதிராக கல்வி கல்வியின் பாதுகாப்புக்கு ஆதரவாக செயல்பட்ட அரசாங்கமே இந்த செயல்பட்ட அரசியல்வாதிகள் இருக்கிற அரசாங்கமே திரும்பவும் அந்த செயல் மாற்று செயல்பாடு போறதா இருந்தா அதை நாங்க கவனத்துக்கு கவனத்துக்கு எடுக்கிறது மட்டுமில்லை அதை நாங்க வண்ண கண்டிக்கும் செயல்பாடாகவும் இருக்கு சொல்ல வேண்டும்